ரஷ்யாவிடமிருந்து 10,000 கோடிக்கு 288 S-400 ஏவுகணைகள் வாங்க மத்திய அரசு ஒப்புதல். ரஷ்யாவிடமிருந்து 10,000 கோடி ரூபாய்க்கு 288 S-400 ஏவுகணைகள் வாங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான இராணுவ தளவாட கொள்முதல் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது ஆதம்பூர் மற்றும் புஜ் பகுதிகளில் S-400 வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டன. இதிலிருந்து பல இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகள் நீண்ட தூரம் சீறி பாய்ந்து பாகிஸ்தான் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தின. இந்திய எல்லையிலிருந்து 314 கிலோமீட்டர் தூரத்தில் வந்த பாகிஸ்தான் போர் விமானத்தையும் S-400 ஏவுகணை துல்லியமாக தாக்கியது. அப்போது S-400 மற்றும் பன்சிர் ஏவுகணைகள் இணைந்து இரட்டை அடுக்கு வான் பாதுகாப்பு அளித்தன. பாகிஸ்தானிலிருந்து ஆயுதங்களுடன் வந்த ட்ரோன்களையும் மற்றும் கமிகேஸ் ட்ரோன்களை எல்லாம் ரஷ்ய ஏவுகணைகள் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தின. இதனை ரஷ்ய ஏவுகணைகள் அதிகளவில் தேவை என்ப பாதுகாப்பு படைகள் விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்த தேவைகளை பாதுகாப்பு படை தளவாட கொள்முதல் கவுன்சில் ஏற்றுக்கொண்டு 10,000 கோடி மதிப்பில் 288 S-400 ஏவுகணைகள் வாங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த கொள்முதல் விரைவாக முடிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடம் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள மேலும் 2 S-400 ஏவுகணைகள் இந்த ஆண்டு ஜூன் மற்றும் நவம்பரில் விநியோகம் செய்யப்பட உள்ளன. மொத்தம் 3.6 லட்சம் கோடி மதிப்பில் இராணுவ தளவாடங்கள் வாங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று முன்தினம் ஒப்புதல் வழங்கியுள்ளார். தரைப்படை பயன்பாட்டிற்காக டேங்குகளை தகர்க்கும் கன்னிவெடிகள், கவச வாகனங்கள், T-72 டேங்குகள் வாங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கடற்படை பயன்பாட்டிற்காக 4 megawatt gas turbine electric generator மற்றும் B-81 கண்காணிப்பு விமானம் வாங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.